இப்போது எளிமையாக வாழணும்னா ஒரு மொழி போதும். இந்த இப்போ பாருங்கள், முன்னேறிய நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா சைனா, ஜப்பான், அவங்க ஒரு மொழி தான். அவங்களுக்கு ரெண்டு மொழியெல்லாம் கற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போது ஒரு மொழி என்பது எளிமையானது. நீங்கள் ரெண்டு மொழி கற்றுக்கிறீங்கன்னா அப்போ நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னு அர்த்தம். நிறைய நேரத்தை அந்த இன்னொரு மொழியை கற்றுக்கொள்வதற்காக செலவிடுகிறீர்கள். இப்போ ஒரு மொழி கற்றுக்கிறாங்களே, இப்போ உதாரணத்துக்கு வந்து பள்ளிக்கூட நேரம் வந்து காலையில் ஒன்பது மணிலேருந்து மாலை நான்கு மணி வரைக்கும்னு வச்சுக்கோங்க. அப்போ எத்தனை மணி நேரம் நீங்கள் செலவிடுறீங்க? மூணு ஏழு மணி நேரம். ஏழு மணி நேரம் பள்ளிக்கூட நேரம். இதில் வந்து ஆங்கிலத்தை கற்பதற்காகவும் ஆங்கிலத்தின் மூலம் ஒரு பாடத்தை கற்பதற்காகவும் எவ்வளோ மணி நேரம் ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் செலவிடுறாங்க? ஆங்கிலத்தை கற்பிப்பதற்காகவே ஒரு மணி நேரம் பள்ளியில் செலவிடப்படுகிறது. அப்புறம் ஆங்கிலத்தின் மூலமாக பாடம் கற்பிப்பதற்கு ஒரு ஒரு மணி நேரம்னு வச்சுக்கோங்க. இந்த ஆங்கிலம் என்பது பள்ளி நேரத்தை கூட்டுகிறது. ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் பள்ளிக்கூடங்களில் ஏழு ஏழு மணி நேரம்னு வச்சுக்கோங்களேன். ஏழு மணி நேரம் பள்ளிக்கூட நேரம் அப்படின்னா அதில் ரெண்டு மணி நேரம் இந்த ஆங்கிலத்திற்காகவே நாம் செலவிடுகிறோம். ஆனால் இதுவே சைனாவில் அவன் ஆங்கிலம் இன்னொரு மொழிங்கிறது அவனுக்கு தேவையில்லை, ஆங்கிலம் தேவையில்லை. அதனால் ஆங்கிலத்துக்காக அவங்க ரெண்டு மணி நேரத்தை செலவிட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் அவங்க பள்ளி நேரம் என்பது ஐந்து மணி நேரமாக இருக்கிறது. நமக்கு ஏழு மணி மணி நேரமாக ஏன் இருக்குது அப்படின்னா, நம்ம கூடுதலாக ஒரு மொழி ஆங்கிலம், இன்னும் இந்திக்காக இந்தி மொழி கற்றுக்கும் போது இந்திக்காக தினமும் ஒரு அரை மணி நேரம், ஆங்கிலத்திற்காக ஒரு அரை மணி நேரம், ஆங்கிலத்தின் மூலம் ஒரு பாடம் கற்பிப்பதற்காக ஒரு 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 மணி நேரம், இப்படி ரெண்டு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் ஆங்கிலத்திற்காகவே நாம் சில நேரத்தை செலவிட வேண்டியிருக்கிறது. அதனால் கூடுதலாக நமக்கு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் தேவைப்படுகிறது. அதனால தான் ஏழு மணி நேரம் இங்கு பள்ளி நேரம் ஏன் இருக்கிறது, ஏன் தேவைப்படுகிறது என்றால் கூடுதலாக நம்ம நிறைய மொழி கற்றுக்கிறதுனால. இதுவே பார்த்திங்கன்னா ஜப்பான்காரங்க அவங்க ஒரு மொழி தான், அவங்க தாய்மொழி மட்டும்தான். இன்னொரு மொழி கற்றுக்குவதற்காக அவங்க செலவிட வேண்டிய அவசியம் இல்லை, ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தை. அதனால் அவங்க பள்ளி நேரம் மிக குறைவாக இருக்கிறது, நமக்கு அதிகமாக இருக்கிறது. காலையில் பள்ளிக்கூடத்துக்கு போனால் அவங்களாம் ரெண்டு மணிக்கு வந்துடுவாங்க. நம்மெல்லாம் ரெ நாலரைக்கு தான் நம்ம பள்ளிக்கூடத்தை விடுறோம், பசங்களே விடுறோம். காரணம், நம்ம ஆங்கிலம் என்பதால் நாம் சிரமப்படுகிறோம். ஆங்கில அது இன்னும் கூடுதலாக மொழிகளை கற்கும் பொழுது அதற்காக நாம் நேரத்தை செலவிடுகிறோம், சிரமப்பட்டுக்கிட்டே இருக்கோம். இது வாழ்நாள் முழுவதும் நீடிச்சுக்கிட்டே இருக்குது. ஆங்கிலத்தை கற்றுக்கிறதுக்காக நம்ம கூடுதலாக நம்ம ஒவ்வொரு நாளும் நிறைய சிரமப்படுறோம், அதில் நிறைய நேரம் வே வீணாக போகுது. இப்படி பல மொழிகளை கற்பது என்பது சிரமத்திற்கு தான் வழிவகுக்கிறது, நிறைய நேரத்தை வீணடிக்கிறது. ஒரு மொழியில் கற்றுக்கிறவங்க இப்போ ச ஜப்பான்காரங்க ஜப்பான் மொழியா, அப்போ அவங்க இன்னொரு மொழியை கற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க மொழியில் ஈஸியாக நேரம்லாம் அவங்களுக்கு குறைவாக தான் தேவைப்படுது. நமக்கு நேரம் இன்னும் அதிகமாக தேவைப்படுகிறது. அப்போ இந்த மாதிரி சிரமப்படுறோம். இது ஒரு ஆடம்பரம், தேவையில்லாதது. தேவையில்லாமலே நம்ம ஒரு மொழியில் மட்டுமே கல்வி கற்றுக்கிட்டோம்னா நம்ம இந்த அளவுக்கு சிரமப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு நிறைய நேரம் மிச்சம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு மணி நேரம் மிச்சம். அப்போ பள்ளி நேரம் குறைவாக இருக்கும். பள்ளி பள்ளிக்கு போகிறதே மன அழுத்தத்தை ஏற்படுத்தாது. இப்போ வெளிநாட்டுக்காரங்க, ஜப்பான்காரங்க, ரஷ்யாக்காரங்க பள்ளிக்கூடத்துக்கு ஆர்வமாக போவாங்க. அவங்க ஒரு மொழியில் கற்றுக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு இந்த ஆங்கிலத்தை, இப்போ அவங்க ஆங்கிலத்தை கற்பதாக இருந்தால், ஜப்பான்காரங்களோ சீனாக்காரங்களோ ஆங்கிலத்தை கற்பதாக இருந்தால் கூடுதலாக ரெண்டு மணி நேரத்தை அந்த ஆங்கிலத்தை கற்பதற்காகவும் ஆங்கிலத்தின் மூலம் பாடம் கற்பிப்பதற்காகவும் தேவைப்படும்.
அந்த ஆங்கிலத்தை புரிந்து கொண்டு ஆங்கிலத்தின் வழியாக அந்த பாடத்தை புரிந்து கொள்வதற்கு கூடுதலாக ரெண்டு மணி நேரம் தேவைப்படும், கூடுதலாக மூணு மணி நேரம் கூட தேவைப்படும் ஒவ்வொரு நாளும். இப்போ அது இங்கே அந்த முன்னேறிய நாடுகள் இருக்குல்ல, ஜப்பான், சீனா, அங்கெல்லாம் பார்த்தா ஒரு மொழி தான். அதனால் வந்து அவங்க இந்த மாதிரி கூடுதலாக ஒரு மொழி மூலம் மொழியை கற்றுக்கொள்வதற்கும் அதன் மூலம் பாடம் கற்றுக்கொள்வதற்கும் தேவைப்படுகிற அந்த ரெண்டு மூணு மணி நேரம் அவங்களுக்கு தேவையில்லை. அதனால் காலையில் பள்ளிக்கூடத்துக்கு போனாங்கன்னா மத்தியானம் ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஆனால் நாம் அப்படி வர முடியாது. நம்ம நாலரை வரைக்கும் ஸ்கூலில் இருந்து தான் ஆகணும். இன்னும் எக்ஸ்ட்ரா கிளாஸ்லாம் போட்டு அஞ்சு மணி வரைக்கும். ஏன்னா நம்ம ஆங்கிலத்தை கூடுதலாக ஆங்கிலம் கற்கிறோம், ஹிந்தி கற்கிறோம். இந்த பிற மொழிகளை கற்பதற்காக தினமும் ஒரு ஒரு ஒருத்தருக்கும் ரெண்டு மணி நேரம் தேவைப்படுகிறது. பிற மொழி மூலம் பாடங்களை கற்பதற்காக அதுக்கு ஒரு ஒரு மணி நேரம், கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ஒவ்வொரு மாணவர்களும் அளவுக்கு அதிகமாக இந்த மூணு மணி நேரம் கூடுதலாக செலவழிக்க வேண்டிய கட்டாயம். இதனால் நமக்கு பள்ளி நேரம் அதிகரிக்கிறது. இந்த மாதிரி ஒரு ஒரு மொழி கற்றுக்கிட்டிங்கன்னா அந்த மூணு மணி நேரம் உனக்கு மிச்சம். வீட்டுக்கு வந்து நீ விளையாடலாம், ஓய்வெடுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இப்படி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். பள்ளி என்பது உனக்கு வந்து கஷ்ட கஷ்டமாக தெரியும். இன்றைக்கி நீ பிற மொழிகளை கற்றுக்கும் போது உனக்கு மூணு மணி நேரம் பள்ளி நேரம் அதிகரிக்கிறது. ஒவ்வொருத்தருக்கும், ஆசிரியருக்கும் அந்த கற்று க கற்றுக் கொடுப்பது சுமையாகிறது, கற்பிப்பது க கற்றுக்கொள்வது மாணவர்களுக்கும் சுமையாக மாறுகிறது. கூடுதலாக நீ ஒரு மொழி, ரெண்டு மூணு மொழி, ரெண்டு மொழியெல்லாம் கற்றுக்கணும்னு ஆசைப்படும் போது அதற்கேற்றாற்போன்று நீ நேரத்தை செலவழிக்கணும் நேரத்தை செலவழிக்கணும். அது முடியவும் முடியாமல் கல்வி என்பது சரி உடனே ஈஸியாக மூணு மணி நேரம் செலவழித்து நீ மூணு மொழியும் கற்றுக்குவியா இல்லை ரெண்டு மொழியும் கற்றுக்குவியான்னா அதுவும் முடியல. இப்படி கூடுதலாக நீ வந்து தாய்மொழியை புறக்கணிச்சிட்டு வேற ஒரு மொழியெல்லாம் நீ சேர்த்து படிக்கும்போது உன்னால் முடியவும் இல்லை. ரெண்டு மூணு மணி நேரம் எக்ஸ்ட்ரா செலவழித்தா கூட உன்னால் அந்த பாடத்தை கற்றுக்கவும் முடியல. கற்றுக்க முடியாமல் நீ சிரமப்படுற. அப்போ பாருங்கள், எல்லா நேரமும் வீணடிக்கப்படுகிறது. நீ செலவழித்த நேரமும் வேஸ்ட்டு, கூடுதலாகவும் நேரம் செலவழிக்கிற. நீ கூடுதலாக நேரம் செலவழித்தாலும் நீ செலவழித்த நேரமும் வீணாக போயிடுது. அதுக்கான பணமும் செலவழித்து பள்ளி கல்விக்காக பணத்தையும் செலவழிக்கிறாங்க இந்த அரசாங்கம். அந்த அந்த பணமும் வேஸ்ட், உழைப்பு வேஸ்ட்டு. இப்படி நாம் நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்கோம். ஆனால் வந்து ஒரு மொழியை மட்டுமே கற்றுக்கிற ஜ ஜப்பான், சைனா, ரஷ்யா இவங்க வந்து அந்த தாய்மொழிங்கிறதுனால ஈஸியாக கல்வி கற்றுக்கிறாங்க, குறைவான நேரம் கல்வி கற்றுக்கிறாங்க. அந்த குறைவான நேரத்தையும் அவங்க மு பயனுள்ளதாக மாற்றிக்கிறாங்க. அந்த பயனுள்ள அப்போ அந்த கல்விக்காக செலவிடுகிற அந்த பணம் எல்லாமே அவங்களுக்கு வந்து ஒரு முதலீடாக கண்டிப்பாக பின்னாடி பெரிய லாபத்தை தரும் என்பதில் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் நம்பி அதனால் என்ன பண்ணுறாங்க, கல்விக்காக இன்னும் நிறைய பணத்தை செலவழிக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு மொழியை கற்றுக்கிறது வந்து நமக்கு எல்லா வகையிலையும் எளிதாக்கிவிடும். கல்வி கற்பதையும் எளிதாக்கிவிடும், வாழ்க்கை எளிதாக்கிறோம், சிரமம் சிரமமே இல்லாமல் கல்வி மீது ஆர்வத்தை ஏற்படுத்தும். அதுவே ரெண்டு மூணு மொழியை கற்றுக்கிட்டிங்கன்னா கல்வி கற்றுறதுக்கு சிரமம் முடியவே முடியாது. கல்வி கற்றுக்கிறது வந்து முடியவே முடியாது. போராடி ஒரு கொஞ்சம் ஒரு பத்து சதவீதம் பேர் கற்றுப்பாங்க, அவ்வளோதான். அப்போ கல்விக்காக நீங்கள் செலவிடுற அந்த பணம், உழைப்பு எல்லாமே வே வேஸ்ட் தான்.
வேஸ்ட்டு தான். பள்ளி நேரம் அதிகரிப்பது, கல்வி மீது வெறுப்பு ஏற்படுவதற்கு அதுவே காரணமாக இருக்குது. காலையில் போனவங்க பள்ளிக்கூடத்திலே கா சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் இருக்க வேண்டியிருக்கு. அவங்களுக்கு சத்தான உணவுகள் கொடுக்கப்படுவதில்லை. மதியம் மட்டும் உணவு கொடுக்கிறார்கள். அப்போ நீங்கள் வீட்டில் அதே மாதிரி வீட்டில் இருந்தீங்கன்னா மதியம் மட்டும்தான் சாப்பிடுவீங்களா? வீட்டில் இருந்தால் எவ்வளோ உணவு சாப்பிடுவீங்களா? அவ்வளோ உணவுகள் அந்த பள்ளிக்கூடத்தில் கொடுப்ப கொடுக்கப்படுவதில்லை. இப்படி நிறைய பிரச்சனைகள் கல்வி சார்ந்து இருக்கிறது.